ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட Swetha Talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ல AI என்னமா மாறிடுச்சுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு இல்லை, ஒவ்வொரு நாளும் புதுசாக AI tools, voice clones, AGI updates வந்துகிட்டே தான் இருக்குது. சும்மா என்டர்டெயின் பண்ணுறதுக்கா இல்லை ஃப்யூச்சர் சேஞ்ச் பண்ண போதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ உங்கள் வாய்ஸை 3 செகண்ட்ஸ் ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா போதும், அந்த வாய்ஸில் AI ஃபுல் சென்டென்ஸ் வந்து ஒரு உங்களோட வாய்ஸ் மாதிரியே வந்து அது வந்து டீப் ஃபேக் மாதிரி ஒரு வாய்ஸ் க்ளோனை வந்து க்ரியேட் பண்ணிடும். அதுவும் ஜஸ்ட் தமிழ் மட்டும் இல்லை, இங்கிலீஷ், ஹிந்தி, ஜாப்பனீஸ் எல்லாத்துலேயுமே உங்களை மாதிரி வந்து பேச வைக்கும். இது நல்ல வழியாக இல்லை ஃபேக் பரவுறதுக்கு ரீசன் ஆயிடுச்சா அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அட்வான்டேஜஸ் இருக்கிற அளவுக்கு அதில் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. GPT 4.5, Claude, Gemini எல்லாமே வந்த பிறகு இப்போது Hyper AGI அப்படின்னு ஒரு பெரிய டாபிக் தான் போயிட்டுருக்கு. AGIன்னு சொல்கிறது AI நம்ம மாதிரி யோசிக்க தெரிஞ்சு காமன் சென்ஸ் யூஸ் பண்ணுற இன்டெலிஜென்ஸ். ஜப்பானில், யூஎஸில், எம்ஐடியில் எல்லா லேப்ஸ்லேயும் இப்போது இதுதான் வந்து ஃபுல் ஸ்பீடில் R&D வந்து போயிட்டுருக்கு. இதுவே வச்சுக்கிட்டா ஹியூமன்ஸ்க்கு மட்டுமே உண்டு அப்படின்னு நினச்சது ஏஐக்கும் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லேட்டஸ்ட் ai tools அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Pika 2.0 text கொடுத்தா 3D animation level video வருது. Suno AI அப்படின்றது லிரிக்ஸ் கொடுத்தா மியூசிக், வாய்ஸு, பீட்டு எல்லாமே வரி வரியாக பில்ட் பண்ணிடும். HeyGen ஃபேஸில் டப்பிங் பண்ணுற டூல், இங்கிலீஷ் பேசுகிற நபர் தமிழில் பேசுகிற மாதிரி சீம்லெஸ்ஸாக பண்ணிடும். அண்ட் கோடியம், Devin AI இதெல்லாம் வந்து கோடிங் கம்ப்ளீட்டாக AI கோட் பண்ணிடும். நெக்ஸ்ட்டு வந்து டெஃப்யூஷன், கையில் ஓவியமாக போட்டுட்டா ரீல் ஆர்ட் மாதிரி டிஜிட்டல் அவுட்புட் நமக்கு வந்து கொடுத்துரும். ஸோ இந்த அளவுக்கு எடிட்டிங், டப்பிங், டிசைனிங், கோடிங் எல்லாத்துலேயுமே வந்து AI வந்து இப்போ ரெடியாக இருக்குது. பிஸ்னஸ்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வெறும் பெரிய நிறுவனங்கள் இல்லை, சின்ன லெவல் இந்தியன் பிஸ்னஸ் கூட AI use பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டிங் ஆட்ஸில் AI பிளான் பண்ணுது, இமெயில்ஸில் வந்து AI டைப் பண்ணுது, வாய்ஸ் சேல்ஸ் கால்ஸில் AI பேசுது. ஸோ ஒரு டீம் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு கிளிக்கில் ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சிடலான்ற லெவலுக்கு வந்து போயிட்டுருக்கு. இது வந்து டூ ஃபாஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தோன்னா இப்போவே ஒரு கேள்வி ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த AI வந்து வேகமாக வளர்ந்துட்டுருக்கு, நாம் வேக பின்வாங்குகிறோமோ? கம்பெனிஸ் மாதிரி ஓப்பன் AI, deep mind கூட இப்போ ஏஐக்கு கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி பேச்சு நடக்குது. இது மட்டும் இல்லை, 10 to 12 European countries AI ethical board அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கியிருக்காங்க.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் மேஜிக் மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் சின்னதாக ஒரு பயமும் இருக்குது. சின்னதாக இல்லை, பெருசாகவே ஒரு பயம் இருக்குது எல்லார்ட்டையும் வந்து. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து எல்லா அப்டேட்ஸு, ஸோ எல்லா டைப்ஸ் ஆஃப் நியூஸஸ் பற்றியும் நம்ம வந்து இந்த சேனலில் பார்க்கலாம். ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.